அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே வணக்கம். கன்னி ராசி அன்பர்களுக்கு சூரிய பெயர்ச்சி பலனையும் சுக்கிர பெயர்ச்சி பலன்களையும் நாம் பார்க்க போகிறோம். சூரியனும் சுக்கிரனும் ஜனவரி பதினைந்தாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு செல்கிறார்கள். அங்கு ஏற்கனவே உள்ள செவ்வாய் பகவான் புதன் பகவானுடன் இணைகிறார்கள். சூரியன் ஐந்தாம் இடம் செல்கிறார், தங்களுக்கு நன்மை. அதை போல சுக்கிர பகவானும் தங்களுக்கு ஐந்தாம் இடம் செல்கிறார், நன்மைகள் அதிகரிக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். தற்சமயம் குரு பகவானும் வக்கரகதியில் பத்தில் இருக்கிறார், அதுவும் நன்மை. குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொள்வர். பரஸ்பரம் அன்பு மேலிடும். திட்டமிட்டு செலவு செய்வீர்கள். பழைய கடன்களை தாங்கள் அடைப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ், பெருமை, சந்தோஷம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட நாள் நோய்க்காக சிகிச்சை எடுப்போருக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். வீட்டில் உள்ள மூத்தோருக்கு குடும்ப மருத்துவ செலவுகள் குறையலாம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை சூரியன் சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்வோர் ஆரஞ்சு, சிவப்பு நிற பொருட்கள், ஏலக்காய், கோதுமை, அரிசி, மிளகாய் போன்ற பொருட்களை விற்பனை செய்வோருக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கும். சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்களை ஸ்டேஷனரி ஐட்டம், பழங்கள், பூக்கள், பருத்தி ஆடைகளை விற்பனை செய்வோருக்கு லாபம் அதிகரிக்கும். ஆக தொழில் வியாபாரம் தங்களுக்கு நன்றாக இருக்கும். அரசியல் துறை சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சூரியனும் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதால் அரசியலில் தாங்கள் புகழ் பெறுவீர்கள். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். கட்சிக்குள் பொது பதவிகள் கிடைக்கும். அடிக்கடி பிரயாணங்கள் செல்ல வேண்டி இருக்கும். அந்த பிரயாணத்தினால் நன்மை பெறுவீர்கள். உத்தியோகத்தில் சிறப்படைவீர். பிறரின் வேலைகளையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர். உயர் அதிகாரி தங்களை மனமாற பாராட்டுவார். உத்தியோகத்தில் நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, இடமாற்றம் போன்றவை கிடைக்கும். மருத்துவத்துறை அன்பர்கள், டாக்டர்ஸ் போன்றோர் தங்கள் துறையில் நல்லபடியாக செயல்பட்டு பெயரும் புகழும் அடைவர். கைராசியான மருத்துவர் என பெயர் பெறுவர். ஆக கன்னி ராசி அன்பர்களுக்கு குடும்பம் நன்றாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். உத்தியோகத்தில் புகழ் பெறுவீர். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். அரசு அரசியல் துறை அன்பர்களுக்கு தங்கள் துறையில் புகழ் பெறுவர், நன்மைகள் கிடைக்கும். கோயிலுக்கு சென்றால் சூரிய பகவானையும் சிவபெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.